அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதானுடைய முதல் நாள் அந்த இரவிலே நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமதான் உடைய மாதம் அந்த முதல் இரவு வந்துவிட்டால் ஷைத்தான்களும் திமிர் பிடித்த ஜின்களும் விலங்கிடப்படுகின்றார்கள். நரகத்தினுடைய வாயில்கள் மூடப்படுகின்றன. வானத்தினுடைய அத்துணை வாயில்களும் திறக்கப்படுகின்றன. சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அவற்றில் எதுவும் மூடப்படுவது இல்லை. இது ரமதானுடைய மாதத்தின் முதல் இரவில் நடக்கக்கூடியது. ரமதான் மாதம் முழு இரவும் 30 நாளும் நடக்கக்கூடிய ஒன்றையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது நல்லதை தேடுபவனே முன்னேறி வா, தீமையை தேடுபவனே உன் தீமையை குறைத்துக்கொள் என்று அழைப்பாளர் ஒருவர் அழைத்து கொண்டே இருப்பார் அல்லாவின் பால். அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸ் திர்மிதியிலே 618வது ஹதீஸாக இடம்பெறுகிறது.